அனைத்து சமூக அன்பு உறவுகளும் திரண்டிருக்கிறாங்க. தமிழ் சொந்தங்கள் திரண்டிருக்கிற மகத்தான காட்சி தமிழகம் திரண்டிருக்கிற மகத்தான காட்சி. வேங்கையின் மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களின் ஆதரவை பெற்ற சின்னம் பாறை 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 பாறை. மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் ஸ்ரீதர் வாசுதேவன் அவர்களின் ஆதரவை பெற்ற சின்னம்.
ஊராட்சி அவர்கள் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த எம் ஆர் வெங்கடேசன் அவர்கள்
மறக்க முடியாத
ராஜ வன்னியன் அவர்களுக்கு நன்றி. டேபிள் ரமேஷ் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளர் மற்றும் தலைவர்.
எம் ஆர் வெங்கடேசன் ஊராட்சி மன்ற தலைவர்.
வெங்கடேசன்
முருகேசன் முருகேசன் நன்றி நன்றி.
வார்டு மெம்பர் உங்க பேரு
அண்ணா என்னண்ணா அது? புஷ்பராஜன் வணக்கம், நன்றி புஷ்பராஜன்.
கம்மாபுரம் தலைவர் அண்ணன் பேர் பேர்
ராஜவன்னியன் துணை செயலாளர்.
அதான் அவைத்தலைவர் பேர் அண்ணன் பேர் மறந்து போச்சு. ராமசாமி அவைத்தலைவர் ராமசாமி அவர்கள். ராமசாமி ராஜவன்னியன் அவர்களுக்கும் கிளை கழக தலைவர் பேர் என்ன? அப்படியே மொத்தமா சொல்லிடுறாங்க. திமுக, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, மூவேந்தர் முன்னேற்ற கழகம், யாதவர் சங்கம் உள்ளிட்ட அனைத்து அமைப்புகளின் கிளை நிர்வாகிகளே, ஒன்றிய நகர ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணா கரண்ட் கரண்ட் கரண்ட்
இருங்க, பேசி முடிச்சார், ஓட்டு கேட்டுறாங்க. இந்த எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய தம்பி இருங்கப்பா, ஏ இரு இருப்பா. எழு எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்வுரிமை கட்சி
தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களும், நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும்
சக்திவேல் சூப்பர் சக்திவேல்.
தமிழகத்தில் நாம் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்றாக வேண்டும், சிதம்பரம் உட்பட என்று கங்கணம் கட்டிக்கொண்டு பணியாற்றி வருகிறார்கள். அதற்கு காரணம் மோடி அரசு அனைத்து தரப்பு மக்களுக்கும் எதிரான அரசு, குறிப்பாக ஓபிசி சமூகத்தினருக்கு எதிரான அரசு. வி பி சிங் அவர்கள் பிரதமராக இருந்த காலத்தில் மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்தினார் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி அவருடைய ஆட்சியை கவிழ்த்தது. வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்தது. ஏனென்றால் எம்பிசி பிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று வன்முறை வெறியாட்டம் நடத்திய கட்சிதான் பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியின் ஆட்சி தொடரக்கூடாது என்கிற அடிப்படையில் தான் ராகுல் காந்தி அவர்களும் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் இணைந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த இந்தியா கூட்டணியின் சார்பிலே போட்டியிடும் எனக்கு உங்களின் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். எம் ஆர் ஊராட்சி மன்ற தலைவர் கொஞ்சம் விடுங்க, வாங்க முன்னால் வாங்க, நீங்க கொஞ்சம் பின்னால் வாங்க. எம் ஆர் வெங்கடேஷ் அவர்கள் ஏலக்காய் மாலை அணிவித்து சிறப்பித்தமைக்காக எனது நெஞ்சார்ந்த எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன்.
நன்றி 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 நன்றி. நம்ம மூவேந்தர் முன்னேற்ற கழகம் சூப்பரா இங்க சிறப்பான வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி இளம்பயல் வேல்முருகனுடைய தொண்டர்கள் தோழர்கள் சிறப்பான வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. திமுக கிளை கழக செயலாளர் Dharman Soman super super super. நன்றி நன்றி நன்றி.
இந்த மாலை எடுத்து போடுறீங்களா? இந்த மாலை எடுத்து போடுறீங்களா?
பானை சின்னம் சொல்றா.
ஆ வாங்க வாங்க. மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போடுங்க போடுங்க போடுங்க, எம்எல்ஏ போடுங்க, இல்லைன்னா ஒன்றிய கழக போடுங்க போடுங்க. நன்றி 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 நன்றி. ரொம்ப மகிழ்ச்சி.
அண்ணனுக்காக எத்தனை எதிரிகள் இருந்தாலும் சரி, ஒற்றுமையாக இந்த ஒன்றியத்தில் கார்குடல் ஊராட்சி மன்ற தலைவரை பேசுகின்றேன். பான சின்னத்தில் வாக்கு அளித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்க வேண்டும். நன்றி நன்றி நன்றி.
ஊராட்சி மன்ற தலைவர் எம் ஆர் வெங்கடேஷ் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சால்வை கொடுங்க. இருங்க இருங்க, ஊராட்சி மன்ற தலைவர் சால்வை சால்வை. ஊராட்சி மன்ற தலைவருக்கு ஆடை கொடுத்து சிறப்பிக்கப்படுகிறது.
தமிழக வாழ்வுரிமை கட்சி சூப்பர் சூப்பர். இளம்பயலண்ணன் வேல்முருகனுடைய ஆதரவை பெற்ற சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். மூவேந்தர் முன்னேற்ற கழகம் மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களது ஆதரவை பெற்ற சின்னம் பானை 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 பானை. கலைஞரின் மகன், கருத்தியல் இமயம், சமத்துவ நாயகன், உடன்பிறப்பு என்கிற சொல்லின் உயிர் வடிவம் தளபதி ஸ்டாலினுடைய ஆதரவை பெற்ற சின்னம் பானை பானை பானை. இளம் தலைவர் ராகுல் காந்தியின் ஆதரவை பெற்ற சின்னம் பானை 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 பானை. நமது சின்னம் பானை, நமது சின்னம் பானை.
ஆண்டாள் அவர்களுக்கு நன்றி. கையை கொடுங்க, கையை கொடுங்க, அடுத்த ஆளுக்கு கை கொடுங்க. யாருக்கு?
தம்பியா
கார்குடல்ல வாழும் பொதுமக்கள் அனைவரும் சாதி வேற்றுமை இல்லாம பானை சின்னத்துக்கு வாக்களிக்கும்படி உங்களுடைய கால பொற்பாதத்தை தொட்டு வணங்கி வேண்டிக் கொள்கிறேன்.
புஷ்பராஜ் அவர்களுக்கு பானை போர்த்தி பானை போர்த்தி சிறப்பிக்கிறேன். புஷ்பராஜ் நன்றி நன்றி நன்றி
யாருக்கும் எந்த ஒரு வேற்றுப்பாடும் இல்லாம பானை சின்னத்துல வாக்களிக்கணும்.
நன்றி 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 நன்றி. நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். கம்யூனிஸ்ட் கட்சி, ஓகே. சிபிஎம் கட்சி தோழருக்கு நன்றி நன்றி நன்றி. அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களுக்கு இவ்வளவு சிறப்பான எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய தாய்மார்களுக்கு அனைத்து எம் ஆர் வெங்கடேஷ் அண்ணன் அவர்களுக்கு நன்றி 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 நன்றி.
சும்மா வாங்கி சொல்லுங்க, உரத்து சொல்லுங்க, நமது சின்னம்.
ரமேஷ் ரமேஷ் வணக்கம்.